அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கின்னி கோழியில் ஆண் பெண் எப்படி கண்டறிவது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து கின்னி கோழி புதுசாக வாங்க போகிறீங்க, அப்படி இல்லை உங்கள் வீட்டில் ஆல்ரெடி கின்னி கோழி இருக்குது, அதில் ஆண் பெண் எப்படி கண்டுபிடிக்க தெரில அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி கண்டறிவது அப்படின்னா 3 ஐடென்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? 3 வச்சு நீங்கள் வந்து ஆண் பெண்ணை கண்டறியலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய உடல் அமைப்பு. உடல் அமைப்பில் கொம்புன்னு சொல்லுவாங்க, தலைக்கு மேலே கொம்புன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து ஆண் பெண் வந்து கண்டறியலாம். ஃபஸ்ட்டு அது எப்படின்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஸோ இதுதான் நம்மள்ட்ட இருக்கிற கின்னி கோழி. 2 பெண்ணு ஒரு ஆண் இருக்குது. ஸோ அந்த கொம்பு பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ரௌனாக இருக்கும், அப்படி இல்லைன்னா எல்லோ கலரில் இருக்கும். பாருங்கள், நம்மள்ட்ட பேசுகிறாங்க, அம்மு நம்ம கூட பேசுகிறதுக்கு ஆர்வமாக இருக்குது. ஸோ அந்த கொம்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா, நீங்கள் பிடிச்சி அமைக்க பார்க்குறப்போ நல்லா ஸ்ட்ராங்காக வளையாமல் இருந்தது அப்படின்னா அது போல் ரொம்ப லாங்காகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப உயரமாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நீட்டாகவும் இருந்ததுன்னா அது வந்து ஆண் கின்னி கோழிங்க, சரிங்களா? அதே கொம்பு ஷார்ட்டாக இருந்து நீங்கள் வந்து பிடிக்கிறப்போ வளைஞ்சது, நீங்கள் நசுக்கி பார்க்குறப்போ வளைஞ்சுது அப்படின்னா அது வந்து பெண் கின்னி கோழிங்க. இது ஒரு வித்தியாசம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு காது இருக்கும். நீங்கள் காது பார்த்துருப்பீங்க, இதை இப்போ பாருங்க. ஸோ இந்த கருப்பு கலர் வந்து பெண். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா அதோட காது சின்னதாக இருக்கும், சரிங்களா? அதாவது பெண் கின்னி கோழியோட காது ஆண் கின்னி கோழி காதை விட சின்னதாக இருக்கும். அதே போல் அதோடைய தலைப்பகுதியை ஒட்டியே தான் இருக்கும். அந்த காது வந்து ரொம்ப பெருசாக தொங்காது. அதே போல் தலையை ஒட்டி சாய்வாக ஒட்டி அப்படியே இருக்கும், தலையோடய ஒட்டிகிட்டு இருக்கும். ஆனால் ஆண் கின்னி கோழிக்கு பார்த்தீங்கன்னா அந்த காதோடைய அளவு பெருசாக இருக்கும். அதே போல் அது தலையை விட்டு நல்லா தொங்கிய நிலையில் நல்லா என்ன சொல்கிறது, இன்னும் சொல்ல போனோம்னா அந்த நல்லா காது தூக்கி தொங்கி, அது தூக்கி அது தலையிலேருந்து நல்லா தூக்குற மாதிரி இருக்கும், தூக்கலாக இருக்கும். அதே போல் நல்லா கொஞ்சம் காது பெருசாகவும் இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து ஆண் கின்னி கோழியை நம்ம வந்து ஃபைண்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அந்த வெள்ளை கலர் கின்னி கோழியோட காதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதோடைய காது பாருங்கள், மற்ற காதை விட இப்போ நம்ம இந்த நார்மல் பெட்டை கின்னி கோழியோட காதை பாருங்கள். காது வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள், சின்னதாக இருக்குது. அதே போல் காது வந்து அதோடைய தலையை ஒட்டியே தான் இருக்குது பாருங்கள். எங்கேயும் வந்து உங்களுக்கு பாருங்கள், தலையோட ஒட்டியே தான் இருக்குது. தலையை விட்டு ரொம்ப வந்து வெளியில் வரலை, அப்படி இருக்குது. ஸோ இது வந்து பெண்ணு. ஆணுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள்.
அதோட காதை பாருங்கள். ஸோ பெண்ணை விட ஆணுடைய காது அளவு பெருசாக இருக்கும். அதே போல் தலையை விட்டு அது வந்து நல்லா தொங்குன மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா அது கிட்ட போனால் கொஞ்சம் பயப்படும். ஆண் மட்டும், பெண் க்ளோஸ்அப்பில் வரும். இந்த பாருங்க, அதோட காது பாருங்கள், எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். அது தலையிலேருந்து எவ்வளோ கேப் விட்டு அதோட காது நிற்கிது பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இப்போ பாருங்கள், அழகாக தெரியுது பாருங்கள். இந்த காது அதோடைய தலையை விட்டு எவ்வளோ இதே மாதிரி நீங்கள் தலையை விட்டு எட்ட வந்திருக்கும், ஒட்டியே இருக்காது, எட்ட வந்திருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது ஆண் கின்னி கோழி. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பெண்ணுக்கு பாருங்கள், வித்தியாசம் தெரியுதுங்களா? காது அந்த தலையை ஒட்டின மாதிரியே இல்லை, இது சாரி தலையை ஒட்டின மாதிரியே இருக்குது. அப்புறம் காதோடைய அளவு சின்னதாக இருக்குது, தலையை ஒட்டி வளைஞ்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ அப்படி இருந்ததுன்னா அது வந்து பெண் கின்னி கோழி. ஸோ அந்த ஆணுக்கு இருக்கிற மாதிரி பாருங்கள், அந்த காது எட்ட வந்திருக்கணும், தலையை விட்டு எட்ட வந்திருக்கணும். அது போல் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கணும். இதோ பாருங்கள், வித்தியாசம் தெரியுதுங்களா? இது எப்படி பாருங்கள், நல்லா காது எட்ட போயிருக்கு பாருங்கள். அந்த தலையை விட்டு எட்ட போய் ஃப்ரீயாக தனியாக நிற்கணும் அந்த காது. இப்படி நின்றுச்சுதுன்னா அது வந்து ஆண் கின்னி கோழிங்க. ஸோ மூணாவது விஷயம், அது கத்துறதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ நான் கத்துறது வந்து எடுத்திருக்கேன், நான் அதையும் உங்களுக்கு போடுறேன். நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்லிடுறேன். கிச் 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 அப்படி கத்துச்சுதுன்னா அது வந்து ஆண் கின்னி கோழி. குவாக் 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 அப்படின்னு கத்துச்சுதுன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெண் கின்னி கோழிங்க. சரிங்களா? ஸோ சவுண்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ அப்போ மொத்தம் மூணு விஷயம். ஒன்று, அதோடைய கொம்போடைய ஹைட்டு, அதோடைய முரட்டுத்தன்மை. ரெண்டாவது, காதுகளுடைய அமைப்பு. தலையை ஒட்டி இருந்து சின்ன காதாக இருந்ததுன்னா பெண்ணு, தலையை விட்டு எட்ட வந்து நல்லா பெரிய காதாக இருந்ததுன்னா அது வந்து ஆண் கின்னி கோழி. மூணாவது சவுண்டு, கிச் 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 அப்படின்னு சவுண்டு போட்டுச்சுன்னா அது ஆண். குவாக் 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 அப்படி கத்துச்சுதுன்னா அது வந்து பெண் கின்னி கோழி. இந்த மூணு விஷயத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுவரையே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கோழி கேவுதுன்னு சொல்லுவாங்க சில ஊரில். சில வந்து கோழி சேகரிக்குது அப்படிம்பாங்க. பெட்டைக்கோழி வந்து முட்டை விடுறதுக்காக சேகரிக்குது, இல்லை கேவுது அப்படிம்பாங்க. இதுதான் வந்து கின்னி கோழி கேவுறது. இதோ பாருங்க, இது வந்து பெண் கோழியோட சத்தம், இது பெண் கின்னி கோழியோட சத்தம் இது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.